Vijay அவர்களோட கட்சி கொடி வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல vijay அவர்கள் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டாரு. உங்களது கருத்து?
பட்டி தொட்டில் இருக்கக்கூடிய மக்கள்லேருந்து பாமரன்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உச்சாணி கொம்பில் இருக்கக்கூடிய எந்த மனிதர்களுக்குமே vijay எல்லாருக்கும் பிடிக்கும். அதற்கு உதாரணம் சொல்லவா? இந்தியாவிற்காக விளையாட்டி வெண்கலம் பதக்கம் வாங்கின ஒரு வீராங்கனை, அவங்கள்ட்ட கேள்வி எழுப்பினாங்க செய்தியாளர்கள். அதாவது தமிழ்நாட்டை தாண்டி தேசிய அரசியலில் கலந்துட்டு ஏற்கனவே ஜப்பான் எல்லாம் போய் பார்த்து எழுச்சி உரையெல்லாம் ஆட்டினு ஒருத்தர் சொன்னாங்க ஸ்டாலின் பற்றி. அந்த தமிழ்நாட்டுடைய சிஎம் ஸ்டாலின் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டதுக்கு தெரியாதுன்ட்டாங்க. தளபதி vijay தெரியுமானா தெரியுமா டார்லிங்னாங்க.
Our famous actor Vijay ma'am. Ah, yes, she's right. Our Chief Minister Stalin. Sorry? Our Chief Minister Stalin ma'am. Have you heard about it? No. Moving on to the next one, ma'am.
குதிரையில் வந்து கொடியோடு இறங்கிய பிறகு இது வரைக்கும் அழித்து கொண்டிருந்த எல்லாரும் மக்களையும் கொண்டு கொண்டிருந்த ரெண்டு பேரையும் இந்த யானை கொண்டுட்டு அந்த இடத்துல கொடியை நாட்டுவாங்க. ஸோ இதை தான் இன்றைக்கி வந்து ரொம்ப தெளிவாக ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. அந்த பாட்டில் வரக்கூடிய வரிகளை கவனிச்சிங்கனாலும் உங்களுக்கு அதே மாதிரி தான் புரியும். தமிழன் கொடி பறக்குது, தலைவன் யுகம் பிறக்குது. நல்லா புரிஞ்சுங்க. மூன்றெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. ஸோ மூன்றெழுத்து மந்திரம்னு இது வரைக்கும் அவங்க சொன்னது யாரை சொல்கிறாங்கனாக்கா, அதற்கு முன்பாக அண்ணா, அண்ணாக்கு பிறகு எம்ஜிஆர், அதற்கு பிறகு இந்த தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சியே கிடையாதுன்றதை பறைசாற்ற வகையில் இருக்கு.
எம்ஜிஆர்.
இந்த பாடலுடைய முடிவில் ரெண்டு வரி வரும், அது ரொம்ப அழகான வரி. தூரம் நின்று பார்க்கும் தலைவர் காலம் மாறுது, தோளில் வந்து கையை போடும் தலைவர் கொடி ஏறுது, அரசரை கேள்வி கேட்கும் தளபதியின் காலமடி, அன்னைக்கே சொன்னோமே இதை ஆளப்போவது தமிழனடி. தளபதியின் பேர் வச்சாலாம் தளபதி ஏற முடியாதுல்ல. கலைஞரின் தளபதியா மக்களின் தளபதியான்னு பார்க்கும்பொழுது vijay வந்து மக்களின் தளபதியாக மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இன்னைக்கு காலையில ஒரு விஷயம் எல்லா இடத்துலயுமே ஒரு எதிர்பார்ப்போட இருந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு. vijay அவர்களோட கட்சி கொடி வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல vijay அவர்கள் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டாரு. உங்களது கருத்து?
உங்களுக்கு பின்னாடி இருக்கலாம் அந்த கலர் தானே?
ஆமா சார், எனக்கு பின்னாடி இருக்கிற அந்த கலர் தான்.
அப்போ உங்களுக்கு பின்னாடி vijay இருக்காரா?
எங்களுக்கு vijay பிடிக்குமே, நான் vijay ரசிகை தான் சார்.
பட்டி தொட்டில் இருக்கக்கூடிய மக்கள்லேருந்து பாமரன்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உச்சாணி கொம்பில் இருக்கக்கூடிய எந்த மனிதர்களுக்குமே vijay எல்லாருக்கும் பிடிக்கும். அதற்கு உதாரணம் சொல்லவா? இந்தியாவிற்காக விளையாட்டி வெண்கலம் பதக்கம் வாங்கின ஒரு வீராங்கனை, அவங்கள்ட்ட கேள்வி எழுப்பினாங்க செய்தியாளர்கள். அதாவது தமிழ்நாட்டை தாண்டி தேசிய அரசியலில் கலந்துட்டு ஏற்கனவே ஜப்பான் எல்லாம் போய் பார்த்து எழுச்சி உரையெல்லாம் ஆட்டினு ஒருத்தர் சொன்னாங்க ஸ்டாலின் பற்றி. அந்த தமிழ்நாட்டுடைய சிஎம் ஸ்டாலின் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டதுக்கு தெரியாதுன்ட்டாங்க.
தளபதி vijay தெரியுமானா தெரியுமா டார்லிங்னாங்க. அப்போது நீங்கள் உலகம் முழுக்க ஒரு ஐக்கானாக, ஒரு ஃபேஸ் வேல்யூ உள்ள ஒரு நபராக vijay இன்னைக்கு மாறி இருக்கிறார் பொழுது, இவரை தவிர்த்து விட்டு தமிழ்நாடு அரசியல் நகராதுன்றதுக்காக தான் இன்னைக்கு வந்து அவர் கொடியை
சோ vijay இல்லாமல் அரசியல் நகராதுன்னு சொல்றீங்க.
நிச்சயமா நகராது. இதற்கு மேல் இதற்கு வரைக்கும் வந்து vijay வைத்து ஒரு அரசியல் பண்ணாங்க. விஜயோட ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு அரசியல் பண்ணாங்க. விஜயோடைய ஆடியோ லான்ச் வந்து ஸ்டேடியத்தில் நடந்தாக்கா க்ரௌடு கூடும், டிராஃபிக் ஆகும்னு சொல்றது. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவனுக்கு தேவைனாக்கா இவங்க ஒரு ஸ்டேடியத்தில் போய் உட்காந்து எல்லா நிகழ்ச்சி நடத்துறது. ஏன்னா இந்த மகளிர்லாம் கூப்பிட்டு வந்து ஒரு நிகழ்ச்சிலாம் கனிமொழி தலைமை நடத்துனாங்க. அப்போது இது போன்ற ஒரு அரசியலை செய்து கொண்டே இருந்தாங்க. இன்றைக்கு vijay அவர்கள் அந்த கொடி வெளியிட்ட பொழுது அவர் எந்த அளவு கண் கலங்கினதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண் கலங்கின அவரும் சரி, அவருடைய பொதுச் செயலாளர் புஷியானந்தும் சரி, அழுத காணொலியை பார்த்துருப்போம்.
ஆமா.
அதாவது ஒரு தாய் தன் குழந்தையை வந்து கருவுற்று அதை வந்து பாதுகாத்து அதை பிரசவிக்க கூடும் போது எந்த ஒரு ஆனந்த கண்ணீர் இருக்குமோ அது போல வந்து தொடர்ச்சியாக இத்தனை ஆண்டு காலமாக சினிமாவிலையும் சரி பொது வாழ்க்கையிலும் சரி vijay அடி அடின்னு அடித்து அவருக்கு வந்து அவப்பேர் களங்கத்தை வந்து பெண்களோட வச்சு இணைச்சு பேசி இதெல்லாம் செஞ்சு இன்னைக்கு நாளைக்கு இந்த தமிழ்நாட்டுடைய அரசியலை மாற்றி எழுதக்கூடிய வகையில் வந்து வரக்கூடிய ஒரு கொடியாக அந்த கொடி இருக்கிறது அப்படின்றத பறைசாற்று வகையில் அவர் வெளியிட்ட பொழுது அந்த கண்ணில் ஆனந்த கண்ணீர் நம்ம பார்த்தோம்.
ஆமா சார்.
அதுக்கு தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பாடல் வரிகளை கவனிச்சிங்களா? அந்த பாடல் வரிகளை கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு இயல்பாகவே புரியும் என்ன சொல்ல வராரு அப்படின்றத. இன்னும் சொல்ல போனீங்கன்னா அதுக்கு முன்னாடி இந்த பாடலில் ஒரு காட்சி வரும். அந்த பாடலோடைய காட்சி பார்த்தீங்களா?
பார்த்தேன் சார், பார்த்தேன்.
என்ன அதுலேருந்து உங்களால் புரிஞ்சிக்க முடிஞ்சுச்சு?
ஸோ ஒரு போர் நடக்க, ஒரு கொடி ஏத்துறாங்க, ஒரு போர் களம் மாதிரி அந்த களம் தெரிஞ்சது. அந்த களத்துல வந்துட்டு இரண்டு ஆணைகள் ஆல்ரெடி ஆட்சி, ஒரு ரெண்டு அரசர்கள் நின்று போர் புரியுறாங்க. நடுவுல ஒரு புதுசா ரெண்டு யானை வருது. ஸோ
நல்லா நீங்கள் சொன்ன விஷயம் கிட்டத்தட்ட கரெக்ட் தான். அதாவது ஒரு போர்க்களம்ன்றது அது வந்து நார்மலான களம், போரோடைய களம் மாதிரி இல்லை. அந்த இடம் வந்து ஒரு ஒரு சமவெளியில் வந்து மக்கள்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு நபர்கள் ஏற்கனவே யானை மீது உட்கார்ந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மக்களை கொன்று கொண்டு இருக்கிறார்கள், வதைத்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் விஜயோட சார்பாக ரெண்டு யானைகள் போர்க்களத்திற்குள்ள என்ட்ரி ஆகும். ஆனால் vijay யானையில் வரமாட்டார், குதிரையில் வருவார்.
ஆமா,
குதிரையில் வந்து கொடியோட இறங்கிய பிறகு இது வரைக்கும் அழித்து கொண்டிருந்த எல்லாரும் மக்களையும் கொண்டு கொண்டிருந்த ரெண்டு பேரையும் இந்த யானை கொண்டுட்டு அந்த இடத்துல கொடியை நாட்டுவாங்க. ஸோ இதை தான் இன்றைக்கி வந்து ரொம்ப தெளிவாக ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. அந்த பாட்டில் வரக்கூடிய வரிகளை கவனிச்சிங்கனாலும் உங்களுக்கு அதே மாதிரி தான் புரியும். தமிழன் கொடி பறக்குது, தலைவன் யுகம் பிறக்குது. நல்லா புரிஞ்சுங்க. மூன்றெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. ஸோ மூன்றெழுத்து மந்திரம்னு இது வரைக்கும் அவங்க சொன்னது யாரை சொல்கிறாங்கனாக்கா, அதற்கு முன்பாக அண்ணா, அண்ணாக்கு பிறகு எம்ஜிஆர், அதற்கு பிறகு இந்த தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சியே கிடையாதுன்றதை பறைசாற்ற வகையில் இருக்கு
எம்ஜிஆர். ஆமா, ஓகே. அதுக்கப்புறம் vijay வர போறாரு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஓகே.
சொல்கிறாங்களா. அதை தாண்டி அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோமோ நம்ம சொல்லியிருந்தோம், இந்த vijay அறிமுகப்படுத்தக்கூடிய இந்த கொடி என்பது தமிழ்நாட்டை தாண்டி உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தமிழ் சொந்தங்களும் இணைக்கக்கூடிய தொப்புள் கொடின்னு அந்த வார்த்தையும் அவங்க இப்போ இந்த பாடலில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை தாண்டி அந்த பாடலுடைய முடிவில் ரெண்டு வரி வரும். அது ரொம்ப அழகான வரி. தூரம் நின்று பார்க்கும் தலைவர் காலம் மாறுது, தோளில் வந்து கையை போடும் தலைவர் கொடி ஏறுது, அரசரை கேள்வி கேட்கும் தளபதியின் காலமடி, அன்னைக்கே சொன்னோமே இதை ஆளப்போவது தமிழனடி. அந்த கொடி தான் இப்போ இந்த கொடின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, தூரம் நின்றுன்னு யாரை சொல்கிறாங்கன்னா, இது வரைக்கும் நீங்கள் பிரதமர் எடுத்துக்கோங்க, முதல்வர் எடுத்துக்கோங்க, மக்களை வந்து கிட்ட நின்று அரவணைச்சோ தொட்டோ இது வரைக்கும் வந்து பேசினதே கிடையாது. இன்னும் சொல்ல பிரதமர்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த காணொலி பார்த்துருப்பீங்க, குழந்தைகள்லாம் அந்த பக்கம் இருக்கும், இந்த பக்கம் ஒரு வேலி மாதிரி போட்டுட்டு சும்மா இங்கே நின்று இப்படி இப்படி கையெல்லாம் வச்சு ஒரு கேம்லாம் விளையாண்டு காமிச்சார். புரியுதுங்களா? ஒரு செருப்பு தைக்கிற கடைக்கு போகிற மாதிரி செட்டு போட்டாங்க, கரெக்டாக இல்லையா? செட்டு போட்டு அங்கே போய் செருப்பு தைக்க போகிற மாதிரியும், மாணவ பிள்ளைகளோட கிளாஸ் ரூமில் இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி அதையும் செட்டு போட்டாங்க, ஞாபகம் இருக்குங்களா?
சிறப்பு. ஆமா.
இப்படி தொடர்ச்சியாக இவங்க சௌரியத்துக்கு நம்மளை ஏதோ பொதுமக்களை தீண்டத்தகாதவர்கள் மாதிரி வச்சு கொண்டு வந்த இடத்துல இன்னைக்கு vijay அவர்கள் தோலில் வந்து உங்கள் மீது தோளோடு தோள் நின்று தோள் மீது கை போடக்கூடிய ஒரு தலைவன், யதார்த்தமான ஒரு மனுஷன் நீங்கள் பார்க்க போறீங்க. நாங்கள் அன்னைக்கே சொன்னோமே, எங்களை அடி அடின்னு அடிச்சப்பே நாங்கள் சொன்னோமே, இனி அண்ணன் கொடி, அதாவது அன்றைக்கே சொன்னோமே இனி ஆள போகிறது தமிழன் கொடின்னு சொல்லிட்டு அந்த கொடியாக இது. ஏன்னா அந்த கொடியில தான் பார்த்தீங்கன்னா தமிழருடைய வரலாறை சொல்கிற வகையில் அந்த மன்னர்கள் போர் புரியும் பொழுது அந்த யானை கூட்டு போனாங்க, யானை படை இருந்தது, குதிரை படை இருந்தது, இது எல்லாத்தையும் தாண்டி அந்த வாகை மலர், கரெக்டுங்களா? அந்த வாகை சூடி வா மகனேன்னு சொல்லுவாங்கல்ல, அதுபோல் வந்து வெற்றியோடு வா மகனேன்னு சொல்கிற மாதிரி vijay என்றால் வெற்றி.
ஆமா.
இவர்களுக்கு எல்லாத்துலேயுமே பாருங்களேன் அந்த மூன்று எழுத்தை பிரதிபலிக்கிற மாதிரியே இருக்கும். வெற்றி, vijay, வாகை எல்லாமே இந்த மாதிரி ஒரு சேர வந்து அந்த கொடியை வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த சிவப்பு நிறத்திற்கு ஒரு கலருக்கு ஒரு கோட் பண்ணி எல்லாமே சொல்கிறாங்க, மஞ்சளுக்கு ஒரு மாதிரி எல்லாம் மாறி மாறி சொல்கிறாங்க, கம்யூனிசம் சிவப்புனா இந்த மாதிரின்ற மாதிரி. பட் என்னுடைய பார்வைக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அதை எப்படி பார்க்குறேன்னா, அந்த சிவப்பு நிறம், அதுவும் கரும் சிவப்பு நிறம். இந்த இடத்துல கருப்பே வரல, நீங்கள் கவனிச்சிங்களா? ஒரு கொடியில் கருப்பு வரல.
ஆமா. ஆமா.
கருப்புன்றது பொதுவாக எதுக்கு சொல்லுவாங்க? இவங்க உடனே உழைப்புக்கானது அப்படின்லாம் உருட்டுவாங்க, புதுசாக உருட்டிட்டு போட்டோம்.
ம்.
அப்புறம் ஏன்டா சாகு வீட்டு கருப்பு போட்டு போறேன்னா அது பதில் சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
என்ன சாகு வீட்டுக்கு கருப்பு போட்டு போறேன்னா அப்போ இது வந்து உழைப்பின் அடையாளம் சொன்னாக்கா அப்போ சாகு வீட்டில் அடுத்தடுத்து என்ன போய் உழைக்க போற, கொல்ல போறியா நீ?
ம்.
சரி, இது நான் பார்க்குறது என்னென்னா அந்த சிவப்பு கருஞ்சிவப்புன்றது ரத்தம்.
ம்.
ஒரு மனுஷன் உயிர் வாழ்வதற்கு பேஸ் எதுனாக்கா அந்த ரத்தம்.
ரத்தம்.
அதுதான் வந்து உறவுகளை இணைக்கக்கூடிய அந்த ரத்தம். அந்த ரத்தத்தை ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு கடத்துறதா இருக்கட்டும், தொப்புள் வழியாக கடத்துறதாக இருக்கட்டும், இந்த உறவு இருக்கு இல்லையா, அந்த பந்தம் இருக்கு இல்லையா, நீங்கள் இனி உயிர் வாழ்வதற்கு ஒரு எந்த அளவுக்கு ரத்தம் முக்கியமோ அது போல வந்து உங்களுக்கு பக்கபலமாக நான் நிற்பேன்றது ஒரு வாணி பறைசாற்றுறாரு.
ம்ஹும்.
மஞ்சள் உங்களுக்கு தெரியும், மங்களகரமான விஷயம், சுபிச்சம்.
மங்களகரம். ம்.
இப்போ இதற்கு மேலே வந்து கருப்புக்கு இடம் கிடையாது, இனிமேட்டு வந்து வெறும் மஞ்சள் தான், சுபிச்சம் மட்டும்தான் உங்களுக்கு. அதற்கானதை நான் பார்க்குறேன். இனி வெற்றி தான்றதை வாகை மலரும். இனி வந்து அந்த பச்சையை சொல்வது வந்து இஸ்லாமியர்களுக்கு சிறுபான்மையினருக்கு பாதுகாவலர் இருப்பேன்னு சொல்றதும், அந்த ப்ளூ சொல்றது வந்து இங்கே இருக்கக்கூடிய பட்டியலினத்த நபர்களுக்கு நான் பாதுகாப்பாக இருப்பேன்றதை பறைசாற்றுற மாதிரியும், உங்களுக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனைனா என்னிடம் மதம் கொண்ட யானை இருக்கிறது, சினம் கொண்ட சிங்கமாக இருந்தாலும் தோற்று போகுன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பறைசாற்றுற மாதிரி இந்த கொடியை அழகாக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. உள்ளபடி ரொம்ப அழகாக இருக்குமா.
சோ இனி வந்து vijay அவர்கள் கொடி, மீன் தளபதி, மக்கள் தளபதி vijay அவர்கள் கொடி பறக்கும்னு சொல்றீங்க.
ஏன்னா தளபதியின் பேர் வச்சாலாம் தளபதி ஏற முடியாதுல்ல. கலைஞரின் தளபதியா மக்களின் தளபதியான்னு பார்க்கும்பொழுது vijay வந்து மக்களின் தளபதியாக மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் வந்து பாருங்க, ரொம்ப சாதாரணமாக ஒரு கள்ளச்சாராய மரணம் நடந்த இடத்துல vijay போகும்பொழுது 2 லட்சம் பேர் கூப்பிடுறான்.
ஆமா சார்.
இன்னைக்கு அவர் என்ன சொல்றாரு, உங்களை பார்ப்பதற்காக நீங்கள் எதுக்காக ஆவலாக வெயிட் பண்ணீங்களோ அந்த இடத்துக்கு நான் வரேன், மாநாட்டுக்கு வரேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம்னு சொன்னார். ஸோ அந்த இடத்துக்கு வரும்பொழுது எப்பயுமே vijay வந்து ஆடியோ லான்ச்னா ஒரு குட்டி ஸ்டோரி. இந்த முறை ஆடியோ லான்ச் ஏன் நடக்காதுனாக்கா, இப்போ குட்டி ஸ்டோரி சொன்னால் அங்கே சொல்கிறதுக்கு சுவாரஸ்யம் குறைஞ்சி போயிடும். அந்த மக்களை, ரசிகர்களை அப்படியே கொண்டு போய் அங்கே வச்சு தன் கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம், இந்த கொடியில் இருக்கக்கூடிய விஷயமே தெரியுது. தமிழ் சார்ந்து, மண் சார்ந்து, மரபு சார்ந்து எல்லாத்தையும் கொண்டு வரணும் பொழுது அதை சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு இறங்கி அடிக்க ஆரம்பிப்பாங்க. இன்னும் குறிப்பாக சொன்னீங்கன்னா பல கட்சியிலேருந்து கட்சியில் அந்த vijay கட்சியில் பொறுப்பு கேட்கும் பொழுதும் அவர்கள் போடுவதாக இல்லை. மாநாடு முடிஞ்ச பிறகு தான். ஏன்னா இப்பயே பொறுப்பு போட்டால் இங்கே விமர்சனம் எப்படி வரும்னா, கூடிய க்ரௌடெல்லாம் வந்து எல்லா கட்சிக்காரனும் கூப்பிட்டு வந்துட்டான்ருவீங்க. அதுக்கெல்லாம் இடம் கிடையாது. முழுக்க முழுக்க vijay பார்ப்பதற்காக வராங்க. இன்னும் சொல்ல போனால் vijay இது முடிச்சுட்டு அடுத்து வந்து நடைபயணம் போகிறதாகலாம் தகவல் வந்தது. ஸோ அவர் அந்த மாதிரி நடைபயணம் ஊர் ஊராக போகும்பொழுது vijay பார்ப்பதற்காகவே ஒரு பெரிய ஒரு கூட்டம் கூடும்.
கண்டிப்பா சார்.
நீங்கள் எம்ஜிஆரை விட vijayக்கு வந்து ரசிகர்கள் அதிகம். ஏன்னா அன்னைக்கு இருந்த பாப்புலேஷன் வைஸ் எடுத்துக்கோங்களேன், இன்றைக்கி மக்கள் தொகை அதிகமாக இருக்கும் பொழுது அதிகமான ரசிகரை கொண்டிருக்காரு. ஸோ vijayயை பார்ப்பதற்காக, அந்த முகத்தை பார்ப்பதற்காக வரக்கூடிய நபர்களை vijay தான் இதுக்கு மேலே வந்து தன்வசப்படுத்தணும். சித்தாந்தம் கோட்பாடை சொல்லி இங்கே எப்படி சமூகத்தில் வந்து எப்படி பிளவாடுது, எப்படி வந்து கள்ளச்சாராயம் போடுது, எப்படி சாதிய பாகுபாடு போடுது, எப்படி இயற்கை வளங்கள் கனிம வளங்கள் திருடப்பட்டுச்சு, எப்படி எவ்வளோ மலைகள் இருந்து இப்போ காணா போச்சு, ஆறுகள் குளங்கள் ஏரிகள் காணா போச்சு, மாணவ பிள்ளைகள் எப்படி பாதிக்கப்படுறாங்க, இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் கொண்டு எப்படி பாதிக்கப்படுறாங்க, நவம்பர் டிசம்பர் வந்தால் எப்படி எப்போ பார்த்தாலும் எப்படி 4 மாவட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒன்றுமே இல்லாமல் இருந்த நபர்லாம் இன்றைக்கி வந்து திமுகவில் சேர்ந்த பிறகு இல்லை கட்சிகளில் சேர்ந்த பிறகு பலாயிரம் கோடிக்கு அதிபதி ஆயிட்டானுங்க. இவர்களுக்கு தேவைன்னா எந்த கட்சியில் வேணால் போகிறது, எந்த வேணால் கோட்பாடை விற்கிறது, சித்தாந்தத்தை ஏமாத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் இவர் எடுத்து வச்சு இதெல்லாம் இல்லை, இதை புரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியோட நான் வரேன். இன்னும் சொல்லப்போனால் ஒரு 250 கோடி ஒரு 3 மாதம் வேலை செஞ்சாலே அதையெல்லாம் விட்டு விட்டு உங்களுக்காக வரேன் அப்படின்றது பொழுது இந்த கோட்பாடை புரிஞ்சுக்கோங்க. கடைசி நேரத்தில் காசு கொடுத்துட்டு உங்கள்கிட்ட கற்பூரத்தில் சத்தியம் வாங்குறது, பாலில் சத்தியம் வாங்குற வேலையை பண்ணுவானுங்க. இதை செய்தனால தான் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் 1000 ரூபாய் அவங்கள்ட்ட வாங்குற மாதிரி நிலைமையில வச்சிருக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் வறுமையிலையும் ஏழ்மையிலையும் இருந்தால் தான் காசு கொடுத்தோன்னே ஓட்டு போடுவீங்க. நீங்கள் செழிப்பாக இருக்கிறீங்க. சரி, இப்போ நான் கேட்குறேன், ஓட்டுக்கு ரஜினிகாந்த் இப்போ போய் கொடுத்தாங்க தெரியுமா காயினு, நாணயத்தை கொண்டு போய் கொடுத்தாங்கல்ல ரஜினிகாந்துக்கு 10,000 ரூபாய் விலை வச்சுட்டு அவர்கிட்ட ஃப்ரீயாக தானே கொடுத்தீங்க. ரஜினிகாந்துக்கு ஓட்டு போடும் பொழுது சார் உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன், 2000 ரூபாய் கொடுக்குறேன்னு வாங்குவாரா? செருப்பு பிஞ்சு போயிடும் போடான்னு வரா இல்லையா? ஏன்னா அவர்கிட்ட என்ன இருக்குது? பணம் இருக்குது. அப்போ பொருளாதார ரீதியாக நீங்கள் மேலே வந்துட்டீங்கன்னா அதை வாங்க மாட்டீங்க. சுய சிந்தனை வேலை செய்யும், சுய அறிவோடு யாருக்கு நம்ம போடணும் ஒரு தெளிவு வந்துடும். அப்போ உங்களை என்ன பண்ணணும்னாக்கா சாதிய ரீதியான சில பாகுபாடை ஊட்டிக்கிட்டே இருக்கணும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களை ஏழ்மையில வறுமையில வச்சிருக்கணும். தற்சார்பு முறையை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது. தற்சார்பு முறை சொல்லிக் கொடுத்து நீங்கள் வந்து அதுலேருந்து மேம்பட்டு வந்துட்டீங்கனாக்கா, இப்போ கரண்ட் வந்து நம்ம வீட்டிலேயே உற்பத்தி செய்கிறோம். மேலே மொட்டை மாடியில் ஃபேனில் நம்ம வந்து இல்லை பால்கனியில் கூட வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன காத்தடிகளை வச்சு அதில் வரக்கூடிய காற்று மூலம் கரண்ட் எடுக்கக்கூடிய அந்த முறையை நம்ம கற்றுக்கிட்டோம்னாக்கா நமக்கு வீட்டுக்கு தேவையான மின்சாரத்தை நம்மளே உற்பத்தி பண்ணுவோம். அப்போ என்ன ஆகும்னாக்கா அதை வச்சு உங்க வருவாய் ஈட்ட முடியாது அரசாங்கம். ஸோ இது எல்லாத்தையும் மறைச்சு மறைச்சு உங்களை கொண்டு போய் இது வரைக்கும் இப்படியே வச்சுக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? இந்த சூழலை நீங்கள் மாற்றி புரிஞ்சுக்கிட்டீங்கனாக்கா நாளைக்கு நீங்களும் வந்து நான் வந்த மாதிரி என்னுடைய இடத்திற்கு உங்கள் பிள்ளைகளை நான் கூட்டு போகிறேன், நீங்களும் அந்த மாதிரி சமூகத்தில் மேம்படலான்றதை அவர் சொல்லும் பொழுது நாளைக்கு பெரிய லெவலில் எடுபடும். அதை அவர் செய்வார், இல்லை செய்யணும்னு எதிர்பார்க்குறேன், செய்யணும்னு பார்ப்போம்.
vijay அவர்கள் இல்லாமல் இந்த அரசியல் கிடையாது அப்படிங்கிறத வந்துட்டு ப்ரூஃப் பண்ற விதமா இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ஏம்மா அதை தாண்டி அண்ணன் seeman இன்னைக்கு உடனே அறிக்கை கொடுத்து அவருக்கு பக்கபலமாக நிற்கிறேன்னு சொல்லிட்டு வாழ்த்து சொல்லிக்கிற பார்த்தீங்களா?
கண்டிப்பா சார்.
இது இப்போ ஒரு கலக்கத்தை ஏற்படுத்திருக்கு நீங்களுக்கு.
இந்த விஷயம் vijay அவர்கள் கொடி அறிமுகப்படுத்தின அதே நேரத்துல வந்துட்டு டிஎம்கே ஐடி விங்ஸ் வந்து உதயநிதி அவர்கள் கையில கொடி பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் வெளியே விட்டுருக்காங்க. உங்களது கருத்து?
அதான் நேத்தான் பிறந்து இன்னைக்கு தான் அவர் வளர்ந்து இன்னைக்கு தான் முத முதல்ல திமுக கொடி அவர் கண்ணில் பார்த்த மாதிரியும் இவர் கொடி வெளியிடுறாரு vijayன்னு ஒன்று, அது எவ்வளோ பழைய கொடி, அந்த கொடியை கொண்டு வந்து இப்போ உதயநிதி கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ, அதுவும் எங்கள் டிஎம்கே ஐடி விங்கில் போட்டிருக்காங்க. இவங்க அறிவோடு தான் செய்கிறாங்கன்னு தெரியவே இல்லை. அப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? vijay அவர்களை எதிரியாகத்தானே பார்க்குறாங்க. இல்லாட்டி இன்னைக்கு ஏன்டா சம்மந்தம் இல்லாமல் உதயநிதி கையில் கொடி வச்சிருக்க மாதிரி நீங்கள் போடணும். அப்போது vijay இன்னும் சித்தாந்த ரீதியாக கோட்பாடு ரீதியாக யார் எதிரி, யாரெல்லாம் எதிரி, என்னெல்லாம் மாத்தணும்னு சொல்லலை. ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னார், இங்கே இருக்கக்கூடிய போதை கலாச்சாரத்துக்கு காரணம் இந்த அரசாங்கம், அதை தவிர்க்க விட்டது, அதனால ஒரு கட்சியோட தலைவனாக ஒரு தகப்பனாக நான் அச்சப்படுகிறேன்னு. அதுக்கே இவங்க கொடியை பிடிச்சிட்டு ஓடியான்ட்டாங்க உதயநிதியை தூக்கிக்கிட்டுனாக்கா, உதயநிதிக்கான எதிரி vijay கிடையாதுமா, இவர் ஸ்டாலினுக்கான எதிரி. ஏன்னா உதயநிதி இப்போ தான் அரசியல் குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து அந்த முதிர்ச்சி வரணும். ஆனால் உதயநிதி என்ன பண்ணுறாருனாக்கா, அரசியல் குழந்தைன்னு ஏன் சொல்கிறேன்னாக்கா, காலங்காலமாக யாரோ ஒருத்தர் ஆரம்பித்த கட்சியில் வால் பிடிச்சிக்கிட்ட மாதிரி பின்னாடியே வந்து இவர் தலைவர்னு இவங்களே ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டு வராங்க. vijay அவர் புதுசாக ஒரு பாதை போட்டு அதில் பெரும் கூட்டத்தை கூப்பிட்டுக்கிட்டு அவர் வந்து நீ தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு தனி மனுஷனாக வரணும் பொழுது ரெண்டுக்குமான வித்தியாசம் இருக்குது.
தனியா வராரு.
இப்போ எப்படின்னாக்கா இனி அரசியல் களம் எப்படி மாறும்னா தளபதி வர்சஸ் தளபதி தான்.
Super sir.
கலைஞரின் தளபதியா மக்களின் தளபதி விஜயா அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க.
மக்களின் தளபதியா, கலைஞரின் தளபதியா, மக்களின் தளபதியான்னு காத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றிம்மா.